தூத்துக்குடியில் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல்களை அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்தார். கோடைக்காலம் தொடங்கிவிட்டதால் பொதுமக்களின் நலன் கருதி தண்ணீர் பந்தல் அமைக்க வேண்டும் என திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாநகரில் உள்ள தாலுகா அலுவலகம், நீதிமன்ற வளாகம், 1ஆம் கேட் காந்தி சிலை, போல்பேட்டை கீதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி அருகில், அண்ணா பேருந்து நிலையம் அருகில் என 5க்கும் மேற்பட்ட இடங்களில் நீர் மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், நுங்கு, தர்பூசணி மற்றும் குளிர்பானங்கள் வழங்கினார். மேலும் நிர்வாகிகளிடம் கோடைக்காலம் முடியும் வரை இந்த தண்ணீர் பந்தல்களை முறையாக பராமரித்து பொதுமக்கள் பயனடையும் வகையில் பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் அன்பழகன், மண்டல தலைவர் கலைச்செல்வி, பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், ஜெயக்குமார், மாநகர இலக்கிய அணி அமைப்பாளர் ஜீவன் ஜேக்கப், இளைஞர் அணி அமைப்பாளர் அருண் சுந்தர், துணை அமைப்பாளர்கள் செல்வின், சங்கரநாராயணன், கவுன்சிலர்கள் அதிர்ஷ்டமணி, ஜாக்லின், ஜெயா, கனகராஜ், சரண்யா, மாவட்ட பிரதிநிதிகள் ராஜ்குமார், செல்வகுமார், மாநகர தொழிலாளர் அணி அமைப்பாளர் முருக இசக்கி, வட்ட செயலாளர் கதிரேசன், பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாநகர சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் முத்துராமன், மாநகர அவைத்தலைவர் ஏசுதாஸ், முன்னாள் கவுன்சிலர் அந்தோணிராஜ், பகுதி தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் மார்க்கின் ராபர்ட் மற்றும் பாஸ்கர், மணி, ஆல்பர்ட் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.